காலைதோறும் புதியவை. கர்த்தரின் கண்கள். மார்ச் ஏழு. என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா? கர்த்தருக்கு நீர் என்னை காண்கின்ற தேவன் என்று பெயரிட்டாள். ஆதியாகமம் பதினாறு பதிமூன்று. எதிர்பாராத இழப்புகளோ நஷ்டங்களோ தோல்வியோ வியாதியோ ஏமாற்றமோ வறுமையோ துரோகமோ நேரிட்டால் இந்த கடவுளுக்கு கண்ணே இல்லை என்று எல்லா வகை மக்களும் புலம்புகிறார்கள். இதிலே ஓய்வு நாளை ஆசரிக்கும் மக்களும் விதிவிலக்கல்ல. நம்மை சுற்றி வாழ்பவர்கள் அதிகமாக விக்கிரகங்களை வணங்குபவர்கள்தான். இவர்கள் மதத்தில் அநேக சாஸ்திரங்கள், கருமங்கள், நோன்புகள், மூடப்பழக்க வழக்கங்கள், குறி சொல்லுதல், நாள் பார்த்தல், நேரம் பார்த்தல், பில்லி சூனிய கட்டுகள், ஜோசியங்கள், தீக்கடக்க பண்ணுதல், நரபலி என்று பல வகைகளும் அவைகளுக்கான பரிகாரங்களும் சொல்லப்பட்டு வருகின்றன. அஞ்ஞான பழக்க வழக்கங்கள் இன்று நம் சபையிலும் பரவி வருகிறது. திருமணமாகி குழந்தை பேறு இல்லாவிட்டால் பேய்களுக்கு பலியும் காணிக்கையையும் செலுத்துகிறார்கள். தம்முடைய சாயலில் நம்மை படைத்த ஆண்டவர் ரூபம் உள்ளவர் காண்கிறார், பேசுகிறார், தம்மை வெளிப்படுத்துகிறார். வேதத்தை நேசித்து வாசித்தால் கர்த்தருடைய கண்கள் பூமியெங்கும் சுற்றி வருகிறது என்று உணர்வோம். வனாந்தரத்திலே சூருக்கு போகிற வழியில் ஆண்டவர் ஆகாரை காண்கிறார். தன்னை கண்டவரை அவளும் காண்கிறாள். எல்ரோயி என்று ஆண்டவருக்கு பெயர் வைத்த முதல் பெண் இவளே. என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கின்ற தேவன் என்று பெயரிட்டாள். கர்த்தருடைய கண்கள் மனுபுத்திரரை பார்க்கிறது. தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். நாம் தாயின் கர்ப்பத்தில் கருவாய் இருக்கும்போதே கர்த்தருடைய கண்கள் நம்மை கண்டது. நமக்கு இந்த உலகத்தில் பல வகை போராட்டங்கள், பிரச்சனைகள், சோதனைகள், இன்னல்கள், துயரங்கள் வரும்போது பரிகாரத்தை தேடாமல் பரிகாரியாகிய கர்த்தரை தேட வேண்டும். ஆகாரை கண்ட தேவன் நம்மையும் காண்கிறார் என்கின்ற உணர்வு வேண்டும். நமக்கு உதவி பரிகாரத்தில் அல்ல, வானத்தையும் பூமியையும் படைத்து நம்மை தாயின் கருவில் உருவாக்கின தேவனிடத்திலிருந்து வருகிறது. வேதம் சொல்லுகிறது, ஆசா அரசாண்ட முப்பத்தொன்பதாம் வருஷத்திலே தன் கால்களில் வியாதி கண்டு அவன் நோவு மிகவும் உக்கிரமாயிருந்தது. அவன் தன் வியாதியிலும் கர்த்தரை அல்ல பரிகாரிகளையே தேடினான். இரண்டு நாளாகமம் பதினாறு பனிரெண்டு. நம்மை காண்கிற இந்த நல்ல உயிருள்ள ஆண்டவரை மனதார நேசிப்போம். அவரை முழு உள்ளத்தோடு தேடி கண்டடைவோம். ஜெபம். அஞ்ஞான மார்க்கத்தினரைப் போல அலக்களிக்கப்படாமல் மெய் மார்க்கம் தந்த உம்மை போற்றி துதிக்க கிருபை வேண்டும். ஆமேன்.